நல்ல நாள் பெருநாள் வந்துட்டாலே முன்னாடி காலத்துலலாம் இந்த மாதிரி ஒரு ஸ்வீட் நம்ம வீட்டில் கண்டிப்பாக இருக்கும். அதை இப்போல்லாம் மறந்து போயிடுறோம். ஆனால் பாரம்பரிய முறையில் நம்ம வீட்டிலேயே சுலபமான முறையில் இந்த மாதிரி ஒரு பக்குவத்தில் பால் கொழுக்கட்டையை ட்ரை பண்ணி பாருங்கள். Welcome to salha's kitchen. வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் செய்கிறதுக்காக 2 கப் அளவு தண்ணி, அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா சலசலப்பாக இந்த மாதிரி கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போது அதே கப்பில் 1 கப் அளவு நான் மாவு எடுத்திருக்கேன். 1 கப்பு மாவுக்கு 2 கப்பு தண்ணி தேவைப்படாது. ஆனால் நான் கொஞ்சம் அதிகமாகவே கொதிக்க வச்சுருக்கேன். தண்ணி நல்லா சூடாக இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஊற்றி இந்த மாதிரி ஒரு கரண்டியை வச்சு கலந்து விட்டுக்கோங்க. தண்ணி வந்து ஒரேடியாக ஊற்றிடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க ஒரு கரண்டியை வச்சு. கரண்டியில் நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா இதை வந்து கைகள் கொஞ்சம் சூடு ஆறினதுக்கு அப்புறமா கைகளை வச்சு நம்ம கலந்து விட்டுக்கலாம். ரொம்ப சூடாக இருக்கும்போது நம்மளால் பிசைஞ்சு எடுக்க முடியாது. இப்போ ஓரளவுக்கு சூடு ஆறி வந்துருச்சு. நல்லா நம்ம கலந்து எடுத்தாச்சு. மாவை இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்ததுக்கப்புறம் கையில் ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. இல்லைனா தண்ணியை கொஞ்சம் நனைச்சி எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம சிலிண்டர் ஷேப்பில் குட்டி குட்டியாக இந்த மாதிரி கூட குச்சி குச்சாக கூட உருட்டி எடுத்துக்கலாம். அதே நேரத்தில் நம்ம குட்டி பால்ஸாக உருட்டிட்டு அதை வந்து உள்ளங்கையை வச்சு நீங்கள் அமுக்கி விட்டுட்டு ஒரு ஃபோர்க்கை வச்சு இந்த மாதிரி அச்சு போட்டிங்க அப்படின்னா குட் டே பிஸ்கட் மாதிரி இருக்கும். குழந்தைங்களுக்கு புதுசாகவும் தெரியும். இப்போ நம்ம இதே போல் இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே நான் உருட்டி எடுத்து வச்சுட்டேன். ஒரு மிக்சி ஜாரில் 2 கப்பளவு நம்ம தேங்காய் துண்டுகளை எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு தேங்காய் ஃபுல்லாக எடுத்திருக்கேன். வாசத்துக்காக கொஞ்சமாக ஏலக்காய் சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு 3 டைமுக்கு இதை அரைச்சி அரைச்சி புழிஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா புழிஞ்சிட்டு மறுபடியும் மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு மறுபடியும் தண்ணி ஊற்றி ஒரு 3 டைமுக்கு இதே மாதிரி செஞ்சு எடுத்துக்கோங்க. நான் 2 தேங்காய் பால் எடுத்து தனியாக வச்சுட்டேன். நல்லா கெட்டியாக இருக்கக்கூடிய மாதிரி தண்ணியாக இருக்கக்கூடிய தண்ணி பால் மட்டும் நான் வந்து பாத்திரத்தில் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதை வந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு கொதிக்க வச்சிடலாம். நல்லா தள தளன்னு இந்த மாதிரி கொதித்து வரும்போது நம்ம உருட்டி ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய எல்லாத்தையுமே இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்து விட்டுட்டு ஒரு 3 செகண்ட் அப்படியே விட்டுருங்க. விட்டதுக்கு அப்புறமா இதை கலந்து விடுங்க. போட்ட உடனே கலந்து விட வேண்டாம். இப்போ அடுப்பை ஓரளவுக்கு மீடியமான ஹீட்டில் வச்சுட்டு மூடியை போட்டு மூடி விடுங்க. ஃபுல்லாக மூடுனீங்கன்னா பொங்கி ஊற்றிரும். சரியாக நான் ஒரு 15 நிமிஷத்துக்கு வேக வச்சுருந்தேன். சூப்பராக நமக்கு இப்போது வெந்து வந்துருச்சு. உருண்டையாக இருக்கிறது தான் கொஞ்சம் வேக லேட்டாகும். நம்ம சப்பையாக தட்டி போட்டதுனால அதெல்லாம் ரொம்பவே சீக்கிரமாக வெந்துடும். இப்போ உங்களுக்கு தேவையான அளவு நாட்டு சர்க்கரை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல நீங்கள் சுகர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் நாட்டு சர்க்கரையை யூஸ் பண்ணி செய்யும்போது அதோட டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், ஹெல்த்துக்கும் ரொம்பவே நல்லது. இந்த அளவுக்கு உருண்டையெல்லாம் வெந்ததுக்கு அப்புறம் தான் நீங்கள் வெல்லத்தை சேர்த்துக்கணும். வெல்லத்தை முன்னாடியே சேர்த்திங்க அப்படின்னா மாவு சீக்கிரமாக வேகாது. இப்போது வெல்லமும் நல்லா சேர்ந்து ஒரு கொதி கொதிச்சதுக்கப்புறமா தேங்காய் பால் எல்லாத்தையுமே இதில் சேர்த்துக்கோங்க. தேங்காய் பாலை சேர்த்துட்டு ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கக்கூடாது. இந்த மாதிரி லைட்டாக கொதித்து வரும்போதே நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு பரிமாறிடணும். இதே போல் ஒரு பக்குவத்தில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்துச்சு. செய்து பார்த்துட்டு இதோட டேஸ்ட் எப்படி வந்துச்சு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்குறதுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவோட பார்க்கலாம். பாய்.